AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல இருந்து மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூன்று நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஐம்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கறத தான் நாம விரிவாவே தெரிஞ்சுக்க போறோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ரத்துல போக போறாரு. அதுவும் தற்சமயம் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு சனி பகவான். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்ரகதியில தான் அவருடைய பெயர்ச்சியை தொடங்க இருக்கிறாரு. அவர் வக்ரத்தால இருக்கும் பொழுது என்ன பலன் கிடைக்க போகுது? உங்க லக்னாதிபதியும் அவர் தான், ராசி அதிபதியும் அவர் தான், விரையாதிபதியாகவும் சனி இருக்கிறார். தனம் பாகு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் தான் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாரு. பல்வேறு விதமான மன அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் மன அழுத்தம் அப்படிங்கிறது நீங்க போகுது. வக்ர காலகட்டத்துல கடந்த ரெண்டரை வருடங்களா சனி பகவான் வந்து ஏழரை சனியில ஜென்ம சனியா இருந்து பல்வேறு விதமான போராட்டங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அந்த போராட்டங்களுக்கெல்லாம் இப்ப தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். தற்போது பாத சனியா அதுவும் குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு சனி பகவான். அப்ப குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்திருக்கும். வேலை இல்லாத திண்டாட்டங்களை சந்திச்சிருப்பாங்க. பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். உற்றார் உறவினர் வகையிலையும் ஒரு சில சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். குடும்பத்துல மனதளவுல சில பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பாங்க சிலர்லாம்.
இந்த வக்கர காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இதுவரைக்கும் செயல்படுத்த முடியாமல் செய்ய முடியாமல் விட்டுட்டு போன விஷயங்கள் அனைத்தையுமே செய்து முடிக்க போறீங்க. மந்தமாக இருந்துகிட்டு வந்த சனி பகவான் இனி சுறுசுறுப்பாக மாறுவார். இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து இனிமேல் சுறுசுறுப்பாக மாற போறீங்க. வக்ரம் அப்படிங்கிறது இயல்புக்கு மாறிய நிலை. மந்தமாக இருந்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்பொழுது நான் முன்னாடி வந்து சுறுசுறுப்பாக தான் இருந்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, பிரச்சனையே வந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்திருக்கும். அப்போ சுறுசுறுப்பாக இருந்தவங்களுக்கு சற்று மந்தத்தன்மை அப்படிங்கிறது இனிமேல் இருக்கும். முடிவு எடுப்பதிலையும் மனதில் தெளிவு இல்லாமல் குழப்பிக்கிட்டு இருந்தவர்களுக்கும் இந்த விஷயத்தை செய்தால் என்ன நடக்கும் அப்படின்னு அதனுடைய நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவெடுப்பதிலையும் சிரமத்தை உண்டு பண்ணியிருக்கும் இந்த சனி பகவான். இப்போ இந்த வக்கர காலகட்டத்தில் இருக்கும் பொழுது மனதில் தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் அதை சிறப்பாக செயல்படுத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி இவங்க எல்லாமே ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமாக ஓ இல்லை குழந்தைகள் மூலியமாவோ ஒரு நல்லது அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள நடக்கும். பொருளாதாரம், அதாவது தனத்தால் இருந்துக்கிட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. தனமாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. சனி பகவான் எந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடத்துல கெடுபலன்கள் அப்படிங்கிறது கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்தை சனியிலே பார்க்கும் பொழுது உங்களுடைய வாக்கால சில பிரச்சனைகள் வந்திருக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கொடுக்கணும். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போட்டு மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இல்லை தாங்கிட்டு இருக்கிற பணத்தை மற்றவர்களுக்காக கொடுக்கறது, இதை எல்லாத்தையுமே தவிர்த்துக்கணும். ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு தான். மற்றவர்களுக்காக எந்த உதவியுமே இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டுன்னு இருங்க. மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவது, மற்றவர்களுக்கு கருத்து கூறுவது, மற்றவர்களுக்காக போய் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, இதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்துக்கணும். தொட்டதெல்லாமே உங்களுக்கு விரயமாகத்தான் இருந்திருக்கும் இந்த சனி பகவானுடைய பாதசனி காலகட்டத்தில். அப்போ இழப்புகள் அப்படிங்கிறத அதிகம் சந்திச்சிருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு இந்த வக்கர காலகட்டம் ஓரளவு அதை பேலன்ஸ் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் பணவரவு அப்படிங்கிறது வரும். நீங்கள் முன்னாடி கொடுத்திருந்த பணமாக இருக்கலாம், இல்லை இடம் இடத்தை விற்று வரக்கூடிய பணமாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து வரக்கூடிய பணமாக இருக்கலாம். நல்லா நீங்கள் நல்லா இருந்த போது மற்றவர்களுக்காக உதவி செஞ்சுருப்பீங்க. அந்த உதவி கூட இப்போ உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கும்.
அப்படி ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு வரும். சனி வக்கரம் அடைஞ்சி சுகஸ்தானத்தை பார்க்கறதால உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை அப்படிங்கிறது குறைய போகுது. எதுக்கெடுத்தாலும் மருத்துவத்துக்கு ஓடிக்கிட்டே இருந்தவர்களுக்கெல்லாம் மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும். இனிமேல் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உணவு சார்ந்த விஷயத்திலையும் ஓய்வு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை அப்படிங்கிறது எடுத்துக்கணும். தாயோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, தாயால இருந்துட்டு வந்த பிரச்சனை, தாயின் உறவுகள் சார்ந்த விஷயத்துல இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, இது எல்லாமே இந்த வக்கர காலகட்டத்தில் சரி செய்யும் சனி பகவான். வீடு கட்டுவதில் இருந்துட்டு வந்த தடை, வீடு வாங்குவதில் இருந்துட்டு வந்த தடை, இடம் வாங்குவதில் இருந்துட்டு வந்த தடை, தொழில் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு திடீர்னு அப்படியே டவுன் ஆகி உக்காருது, தொழில் மூலியமாக எனக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, நஷ்டத்தை மட்டுமே நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், அதை வேற ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட அதில் பல விதமான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் இருந்துட்டு வந்த தடை அனைத்துமே நீங்க போகுது. தொழிலில் ஓரளவு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்க. வீடு விஷயத்தில் இருந்துட்டு வந்த குழப்பம், சோம்பல் இது எல்லாமே நீங்கி தடை நீங்கி வீடு வாங்குவதை பற்றி யோசிப்பீங்க. அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. சனி ரெண்டாம் வீட்டிலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடங்கிறது அஷ்டமஸ்தானம். பணம் சார்ந்த விஷயங்கள்ல பல்வேறு விதமான பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. பண வரவுல இருந்துட்டு வந்த தடைகளை நீக்கி பண வரவை உண்டு பண்ணுவார். அப்ப பண வரவு வந்தாலே உனக்கு வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். வழக்குகள்ல உங்களுக்கு இருந்துட்டு வந்த தொய்வு நிலை அப்படிங்கிறது மாறி சுறுசுறுப்பா நடந்து அதற்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள்லாம் பயன்படுத்திக்கணும். வெளிநாட்டு முயற்சியில நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் விசா கிடைச்சி வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டுல பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் தாய்நாடு திரும்பி மனைவியோடு சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. இந்த வக்கர காலகட்டத்தில் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நினைத்த காரியத்தை நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் அப்படிங்கிறது பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெரிய லாபம் இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஓரளவு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. உங்களுடைய மகிழ்ச்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது இந்த வக்கர காலகட்டம் கும்பராசிக்கு.